ஆ, கதகளு கதகளு நிஜமான கதகளு, சுவையோடு சுகமாக உருவான கதகளு.
குட்டி ஸ்டோரியோட வாசிக்கலாம் வாங்க பகுதியில் இன்னைக்கு நான் வாசிக்க போகிற நூல் போக்கோ ஹேஃப்ட் அண்ட் ட்ரொமல். இந்த கதையை எழுதினவங்க மேத்யூ ஃபார்சித். கதைக்குள்ளே போகலாமா? ட்ரொமல்னா என்ன தெரியுமா? ட்ரம்ஸு. டம் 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 அப்படின்னு நம்ம அடித்து விளையாடுவோம்ல, அந்த ட்ரம்ஸு தான். இப்போது ஒரு தவளை கிட்ட அந்த மாதிரி ஒரு ட்ரம்ஸ் கிடைச்சா அந்த தவளை என்ன பண்ணும் அப்படி யோசிச்சு தான் இந்த கதையை எழுதியிருக்காங்க. கதைக்குள்ளே போகலாமா? அம்மாவும் அப்பாவும் சேர்ந்து அந்த குட்டி தவளைக்கு ஒரு ட்ரம்ஸ் வாங்கி கொடுத்தாங்க. அவங்க செஞ்சதுலேயே மிகப்பெரிய தப்பு அதுதான். ஏன் நான் தப்புன்னு சொல்கிறேன்னா, கதையை படிச்சீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இது மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி அவங்க என்ன வாங்கி கொடுத்தாங்க தெரியுமா? ஒரு உண்டிவில். அதுக்கும் முன்னாடி அவங்க என்ன வாங்கி கொடுத்தாங்க தெரியுமா? ஒரு லாமா. அது மட்டும் இல்லை, அதுக்கு முன்னாடி ஒரு பெரிய பலூன் வாங்கி கொடுத்தாங்க. ஆனால் இது எல்லாத்தையும் விட அந்த தவளைக்கு அவங்க ட்ரம்ஸ் வாங்கி கொடுத்தது தான் பெரிய தப்பு. இந்த போக்கோக்கு நம்ம ட்ரம்ஸ் வாங்கி கொடுத்துருக்கவே கூடாது அப்படின்னு அவங்க அப்பா அவங்க அம்மா கிட்ட சொன்னாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு அம்மா கேட்டாங்க. நீ பேசுகிற எதுவுமே அவன் ட்ரம்ஸ் வாசிக்கிறனால எனக்கு கேட்கவே மாட்டேங்குது, தெரியாமல் இந்த ட்ரம்ஸ் அவனுக்கு நான் வாங்கி கொடுத்துட்டேன் அப்படின்னு அப்பா சொன்னார். பாரு, தூங்கும்போது கூட ட்ரம்ஸ் வாசிச்சுக்கிட்டு இருக்கான், என்ன பண்ணுறது இவனை, ச்சே அப்படின்னு அவங்க அப்பா ரொம்ப அழுத்துக்கிட்டாரு. நீங்கள் பேசுகிற எதுவுமே அவனுக்கு கேட்காது, எதுக்கு பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு அம்மா சொன்னாங்க. அடுத்த நாள் அவங்க அப்பாவுக்கு ஒரு ஐடியா வந்துச்சு. அவங்க அப்பா என்ன சொன்னாங்க தெரியுமா? போகோ, நீ ரொம்ப அழகாக ட்ரம்ஸ் வாசிக்கிற, ஆனால் நம்மளோட வீடு ரொம்ப குட்டி வீடுல, நீ ட்ரம்ஸ் வாசிக்கிறத கேட்டு இந்த காளான் வீடு அப்படியே அதிர்ந்து போகுது, அதனால் நீ ஏன் வெளியே போய் ட்ரம்ஸ் வாசிக்க கூடாது அப்படின்னு கேட்டாங்க. ஓ, இது நல்ல ஐடியாப்பா, அதை நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி போக்கோ உங்கள் அப்பா கிட்ட சொல்லிச்சு. சரிப்பா, நீங்கள் சொன்ன மாதிரியே வீட்டுக்கு வெளியே போய் நான் ட்ரம்ஸ் வாசிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட ட்ரம்ஸை எடுத்துக்கிட்டு போக்கோ டம் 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 அப்படின்னு அடிச்சுட்டே வெளியே போச்சு. அப்போதான் மழை பெஞ்சு ஓஞ்சனால வெளியே எந்த விலங்குகளையும் காணோம். அந்த அடர்ந்த காட்டுக்குள்ள போக்கோவோட ட்ரம் சத்தம் மட்டும் டம் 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 அப்படின்னு பெரிய ஒலியா கேட்டுட்டு இருந்துச்சு. என்ன இவ்வளோ அமைதியா இருக்கு, நம்ம மட்டும்தான் சத்தம் போடுறோமா அப்படின்னு யோசிச்சுட்டே போக்கோ நின்றுட்டு இருந்துச்சு.
இன்னும் அமைதியா இருக்கு, யாருமே இல்லையா இந்த காட்டுல அப்படின்னு போக்கோ யோசிச்சுட்டு இருந்தது. அப்புறம் மெதுவா டம் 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 அப்படின்னு மெதுவா அது ஒரு ட்ரம்ஸ் அடிச்சுது. திடீர்னு யாரோ அதை பின்தொடர்ற மாதிரி அதுக்கு தோணுச்சு. யார் நம்ம பின்னாடி வரா அப்படின்னு திரும்பி பார்த்தா ஒரு கரடி பேஞ்சோ வாசிச்சுட்டு தவளைக்கு பின்னாடி வந்துட்டு இருந்தது. போக்கோ ட்ரம்ஸ் அடிச்சா கரடி பேஞ்சோ வாசிக்கும். டம் அப்படின்னு போக்கோ ட்ரம்ஸ் அடித்த உடனே கரடி என்ன பண்ணுச்சு, டாயிங் அப்படின்னு பேஞ்சோ வாசிச்சுது. அவங்க ரெண்டு பேரும் வாசிச்சுட்டு போயிட்டு இருக்கும்போது அங்கே யார் வந்தா தெரியுமா? ஒரு முயல் குட்டி தன்னோட ட்ரம்பட்டை எடுத்துட்டு பாம் பாய் பாய் அப்படின்னு ஊதிட்டே அவங்களோட அந்த முயல் குட்டி சேர்ந்துச்சு. போக்கோ ட்ரம்ஸ் அடிக்க, கரடி பேஞ்சோ வாசிக்க, முயல் ட்ரம்பட் ஊதிட்டே அவங்க மூணு பேரும் காட்டுக்குள்ளே நடந்துட்டு இருந்தாங்க. அப்போது அந்த இருட்டு புதருக்குள்ளேருந்து யார் வந்தா தெரியுமா? ஒரு ஓநாய் வந்துச்சு. ஓநாய்க்கு அவங்க வாசிக்கிற இசையை கேட்க ரொம்ப பிடிச்சிருந்தது. அவங்க பின்னாடியே டான்ஸ் ஆடிட்டே அவங்களோட இசையை கேட்டுட்டே வந்துட்டு இருந்துச்சு. அப்போ திடீர்னு ஓநாய் என்ன பண்ணுச்சு தெரியுமா? லபக்குன்னு முயலை கவ போச்சு. உடனே தவளை திரும்பி சொல்லுச்சு, ஏ ஓநாய், நம்ம எல்லாரும் சந்தோஷமா இசை தானே வாசிச்சுக்கிட்டு இருக்கோம், ஏன் நீ உன்னோட சுயரூபத்தை காட்டுற அப்படின்னு திட்டுச்சு. ஓநாய் கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு, மன்னிச்சிருங்க, நான் தெரியாம பண்ணிட்டேன், இனி எந்த விலங்கையும் நான் துன்புறுத்த மாட்டேன், அமைதியா உங்களோட இசையை ரசிச்சுட்டே உங்களோட வரேன், இந்த ஒரு வாட்டி என்னை மன்னிச்சிருங்களேன் அப்படின்னு கேட்டுச்சு. சரி வா, ஆனா இனிமே உன்னால யாருக்கும் எந்த தொந்தரவும் இருக்கக்கூடாது, சரியா அப்படின்னு தவளை ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுச்சு. தவளை சொன்னதை கேட்டதும், மன்னிச்சிடு மன்னிச்சிடு, இனிமே நான் அப்படி எதுவும் பண்ண மாட்டேன், ப்ளீஸ் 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 அப்படின்னு ஓநாயும் தவளைக்கிட்ட சாரி சொல்லிடுச்சு. திரும்பவும் அவங்க தங்களோட இசைக்கருவிகளை வாசிச்சு அழகான இசை கச்சேரியை காட்டு முழுக்க நடத்திட்டு இருந்தாங்க. இப்போ அவங்களோட காட்டுல இருந்து வேற சில விலங்குகளும் சேர்ந்துக்குச்சு. எல்லாரும் சேர்ந்து இசை கச்சேரியோட பாட்டு நடனம்னு சந்தோஷமா போயிட்டு இருந்தாங்க. போக்கோ ட்ரம்ஸ் வாசிச்சுட்டு முன்னாடி போக மற்ற எல்லா விலங்குகளும் அதை பின்தொடர்ந்து போய்கிட்டே இருந்துச்சு. போக்கோ சாப்பிடவா அப்படின்னு வீட்டுக்குள்ள இருந்து அப்பா கூப்பிட்டாங்க. ஆனா போக்கோ பதிலே சொல்லலை. என்ன இவ்வளோ அமைதியா இருக்கு அப்படின்னு அப்பா யோசிச்சாங்க. ஆனா அம்மாக்கு தூரத்துல போக்கோ ட்ரம்ஸ் வாசிக்கிறது கேட்டுச்சு. போக்கோ சாப்பிடவா அப்படின்னு அப்பா கூப்பிட்டாங்க. கொஞ்ச நேரம் ஆக ஆக அந்த சத்தம் அதிகமாக வர ஆரம்பிச்சுது. அப்பா எதையோ யோசிச்சுட்டே நின்றுட்டு இருந்தாங்க. என்ன சத்தம் அதிகமாயிட்டே வருது அப்படின்னு அப்பா யோசிச்சுட்டு இருக்கும்போதே என்ன ஆச்சு தெரியுமா? அவங்களோட காளான் வீட்டு பக்கத்தில் எக்கச்சக்க விலங்குகள் எல்லாரும் இசைக்கருவிகளை வாசிச்சுட்டு டும் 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 அப்படின்னு வந்துட்டு இருந்தாங்க. என்ன நடக்குதுங்க அப்படின்னு அப்பாவும் அம்மாவும் வெளியே வந்து பார்த்தா எல்லா விலங்குகளும் சேர்ந்து அப்பாவையும் அம்மாவையும் தூக்கி போட்டு விளையாண்டுட்டு இருந்தாங்க. ஐயோ, எங்களை விட்டுருங்க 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 அப்படின்னு அப்பாவும் அம்மாவும் அலற ஆரம்பிச்சாங்க. ஐயோ, அதோ முன்னாடி போறான் பாரு போக்கோ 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 அப்படின்னு அப்பா கூப்பிட்டாங்க. ஐயோ, நீங்கள் என்ன கத்துனாலும் அவனுக்கு கேட்காது, இவ்வளோ சத்தத்தில் அவனுக்கு என்ன கேட்கும், பேசாம அமைதியாக உட்காருங்க அப்படின்னு அம்மா சொன்னாங்க. பல்லக்கு மாதிரி ஜாலியாக படுத்துக்கிட்டு அம்மா தவளை புத்தகம் வாசிச்சுட்டே வந்துட்டு இருந்தது. ஆனால் பின்தொடர்ந்து மற்ற இசைக்கருவிகளெல்லாம் வாசிச்சுட்டு காட்டுக்குள்ளே ரொம்ப தூரம் போயிட்டே இருந்தாங்க. போக்கோவோட இசை கச்சேரி எல்லா விலங்குகளுக்கும் ரொம்ப இன்பமான அனுபவமாக இருந்தது. உங்களுக்கும் தான் நினைக்கிறேன். திரும்பவும் இன்னொரு கதையோட வாசிக்கலாம் வாங்க பகுதியில் நான் உங்களை சந்திக்கிறேன்.